வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் ஒடிஷால இருபதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைப்பதற்காக ஒடிஷா வந்து போயிருக்காரு. ஒடிஷாவுடைய அரசியலை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு களம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஆளுங்கட்சியாக பிஜு ஜனதா தளம் இருக்காங்க, பிரதான எதிர்கட்சியாக பாஜக வந்து இருக்காங்க. எதிரெதிர் கட்சியாக இருந்தாலும் அவங்க அரசியல் நாகரிகத்தை வேற லெவலில் கடைபிடிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம ஆரம்பத்திலிருந்தே பிஜு ஜனதா தளம் நவீன் பட்நாயக் அவர்கள் நாட்டுக்கு முக்கியமான ஒரு சட்டத்தை மத்திய அரசாங்கம் கொண்டு வராங்க அப்படின்னா முதல்ல ஆதரவு தெரிவிக்கிறது அவராக தான் இருப்பார். அவர் பாலிடிக்ஸ் எல்லாம் வந்து பண்ண மாட்டார். ஓகே, எந்த சட்டம் மத்திய அரசாங்கம் கொண்டு வந்தாலும் எல்லாத்தையும் கண்மூடித்தனமாக எதிர்க்கிறது இதெல்லாம் பண்ண மாட்டார். அதனால தான் அவரை வந்து அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் தொடர்ந்து அவருக்கு வந்து ஓட்டு போடுறாங்க. நீண்ட காலமாக அவர் தான் இங்கே முதலமைச்சராக இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று என்ன நடந்திருக்குன்னா, ஒடிஷா போயிருக்காரு பிரைம் மினிஸ்டர். ஒடிஷா போன பிரைம் மினிஸ்டர் குறித்து நவீன் பட்நாயக் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பிரதமர் modi அவர்கள் நாட்டுக்கு மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியை வந்து கொடுக்குறாரு, அவர்னால இந்தியாவுடைய பொருளாதாரம் மிக வேகமாக முன்னேறி இருக்கு அப்படின்னு நவீன் பட்நாயக் பேசியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, India is going to become third largest economic country அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. நவீன் பட்நாயக் இப்படி பிரைம் மினிஸ்டரை புகழ்றாரா? பதிலுக்கு பிரைம் மினிஸ்டர் அவர் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, நவீன் பட்நாயக் அவர்களை பாப்புலர் சீஃப் மினிஸ்டர் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காரு, பிரபலமான முதலமைச்சர் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காரு. இந்தியா டுடே டுடே உடைய சர்வேல இந்தியாவிலேயே பாப்புலரான சொந்த மாநில மக்களால் அதிகமாக விரும்பக்கூடிய முதலமைச்சர் பட்டியலில் நவீன் பட்நாயக் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ், அதை தான் குறிப்பிட்டிருக்காரு. Popular chief minister Naveen Patnaik அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் குறிப்பிடுறாரு. குறிப்பு என்ன, ஒடிஷால பாஜகவும் பிஜு ஜனதா தளமும் எதிரெதிர் கட்சிகளாக இருக்காங்க. பிரதான எதிர்கட்சி அங்கே பாஜக தான். அப்படி இருந்தாலும் இந்த அளவுக்கு ஒரு அரசியல் நாகரிகத்தோட ரெண்டு பேரும் நடந்துக்கிறாங்க. இந்தியன் பாலிடிக்ஸ்ல பிரதமர் modi யும் சரி நவீன் பட்நாயக் அவர்களும் சரி பொக்கிசங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பதிவுகளை போடுறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மதுரை எய்ம்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, மதுரை எய்ம்ஸை காணோம் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த மூணு நாலு வருஷமாக திராவிட கட்சிகள் ஒரு பெரிய ஒரு அரசியலை வந்து பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மதுரை எய்ம்ஸுடைய அந்த கட்டுமான பணிகள் தொடங்கியிருக்கு. நேற்று பூஜையோட அது வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. இதில் குறிப்பு என்ன அப்படின்னா, மதுரை எய்ம்ஸை கட்டுவதற்கான அந்த ஒப்பந்தம் இருக்குல்ல, அந்த ஒப்பந்தம் வந்து யார் கைப்பற்றி இருக்கிறது அப்படின்னா எல்என்டி நிறுவனம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து கைப்பற்றி இருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, செந்தில் பாலாஜி அவர்களுடைய அந்த நீதிமன்ற காவல் இருக்கு பார்த்தீங்களா, அதை இருபத்தி நாலாவது முறையாக சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் இப்போ வந்து நீட்டிச்சிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். மார்ச் பதினொன்னாம் தேதி வரைக்கும் செந்தில் பாலாஜி அவர்களுடைய நீதிமன்ற காவல் இப்போ நீட்டிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கிடைச்சிருக்கு. இப்போ இந்த நியூஸை பார்த்துட்டு பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, மார்ச் பதினொன்னாம் தேதி மறுபடியும் இருபத்தி ஐந்தாவது முறையாக சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் செந்தில் பாலாஜி அவர்களுடைய நீதிமன்ற காவலை நீட்டிப்பாங்க, இருபத்தி ஐந்தாவது முறையாக வெள்ளி விழா கொண்டாடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகள் போட இப்ப திமுக பாஜக இடையே ஒரு டிபேட் வந்து நடக்குது. நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்ப ஒரு சோகமான, சோகத்தை விட ரொம்ப சோகமான ஒரு ஒரு செய்தியை வந்து கேள்விப்பட முடியுது. புதுச்சேரியில ஒன்பது வயது ஆர்த்தி அப்படிங்கிற ஒரு சிறுமி வீட்டுக்கு வெளியில் வந்து விளையாண்டுக்கு இருந்திருக்காங்க. திடீர்னு பார்த்தா அவங்கள காணோம். பெற்றோர்கள் அக்கம் பக்கம் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துருக்காங்க, புள்ள வந்து கிடைக்கல. காவல் நிலையத்தில் போய் கம்ப்ளைண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. காவல் நிலையமும் சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி வீடு வீடாக போய் வந்து விசாரிச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா எப்போ வந்து காணாம போனாங்க அந்த ஒன்பது வயது சிறுமி எப்போ காணாம போனாங்க அப்படின்னா கடந்த ரெண்டாம் தேதி வந்து அந்த பிள்ளைய வந்து காணோம். ரெண்டாம் தேதியிலிருந்து கடந்த மூன்று நாட்களாக காவல்துறை வீடு வீடாக போய் தேடி பார்த்துருக்காங்க. சிசிடிவி ஃபுட்டேஜை ஆய்வு பண்ணி பார்த்துருக்காங்க. ஒரே ஒரு சிசிடிவியில் மட்டும் அந்த சிறுமி நடந்து போகிற மாதிரி வந்து காட்சி வந்து இருந்திருக்கு. மற்றபடி தகவல் வந்து கிடைக்கல. தொடர்ந்து காவல்துறை தரப்புலேருந்து இன்வெஸ்டிகேஷன் நடந்துக்கு இருக்கு. நேற்று காலையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கால்வாய், அந்த கால்வாயில் ஒரு சாக்கு மூட்டை வந்து மிதந்திருக்கு. பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து காவல் நிலையத்துக்கு சொல்லியிருக்காங்க, இது மாதிரி கால்வாயில் ஒரு சாக்கு மூட்டை வந்து மிதந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. காவல்துறை வந்து விசாரித்து ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அந்த காணா போன அந்த ஒன்பது வயது சிறுமி தான் அப்படிங்கிறது காவல்துறையினர் உறுதிப்படுத்தியிருக்காங்க. பெற்றோர் அந்த சிறுமியுடைய தந்தையும் அந்த குழந்தையுடைய மூஞ்சியை பார்த்து என்னுடைய மக தான் அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுதுருக்காரு. அந்த வீடியோலாம் பார்க்கவே முடியலை, அந்த அளவுக்கு ரொம்ப சோகமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா காவல்துறையினர் அந்த சிறுமியுடைய அந்த பாடியை எடுத்து இப்போ வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் ரெண்டு பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அந்த ரெண்டு பேர்கிட்ட விசாரணை நடத்தும் போது அந்த ரெண்டு பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த சிறுமியை வந்து பாலியல் வன்கொடுமை செய்யும்போது அந்த அந்த சிறுமி வந்து இறந்துட்டாங்க. ஸோ அதன் பிறகு அவங்கள வந்து எப்படி நாங்கள் தூக்கி போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குமூலம் கொடுத்ததாக காவல்துறையினர் இப்போ சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதனோடு தொடர்புடைய மற்ற குற்றவாளிகள் யார் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையினர் தேடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, கஞ்சா நடமாட்டம் ரொம்ப அதிகமாயிருச்சு, ஆறு மணிக்கு மேலெல்லாம் போகவே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இனி எந்த குழந்தைக்கும் யாருக்கும் இது போன்ற நிலைமை வரக்கூடாது, அவங்க மீது கடுமையான நடவடிக்கை தேவை அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் கண்ணீர் மல்க இப்போ கோரிக்கையை முன்வைக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் அந்த சிறுமியுடைய குடும்பத்துக்கு இருபது லட்சம் ரூபாய் வந்து இப்போ நிவாரணமாக அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலை நம்ம கேள்விப்படுறோம். அந்த குடும்பத்தினர் பொதுமக்கள்லாம் இந்த நிவாரணத் தொகை கூட எங்களுக்கு வேண்டாம், அந்த குற்றவாளிகளுக்கு மிக கடுமையான தண்டனை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதான் மக்களுடைய ஒருமித்த குரலாக இருக்கு. புதுச்சேரியுடைய துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிச்சயமாக குற்றவாளிகளுக்கு மிக கடுமையான தண்டனையை நான் வாங்கி தருவேன், இந்த விஷயத்துல மனித உரிமையெல்லாம் நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி குறிப்பிட்டிருக்காங்க. இது போன்ற அரக்கர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மிக கடுமையாக தண்டிக்கப்பட்டால் மட்டும்தான் இது போன்ற குற்ற சம்பவங்கள், பெண்களுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள், குழந்தைகளுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள் குறையும் அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய கருத்தாக வந்து இருக்கு. ஓகே, தாமதிக்கக்கூடிய நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம். அதனால கூடிய விரைவாக குற்றவாளிகளுக்கு காவல்துறையினர் தண்டனை வாங்கி தரணும் அப்படிங்கிறது ஒரு வேண்டுகோளாக முன் வச்சுக்கலாம். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திமுகவுடைய எம்பி ஆ ராசா அவர்கள் அடிக்கடி சர்ச்சையாக பேசி அடிக்கடி வந்து பெரிய ஒரு எதிர்ப்புக்கு உள்ளாவார். அதே மாதிரி நேற்று பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஒரு விஷயம் பேசியிருக்காரு. ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிறதுக்கு இந்தியா வந்து ஒரு நேஷனே கிடையாது, இந்தியா ஒரு நாடே கிடையாது அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்கள வந்து சீ இடியட்ஸ் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இது மாதிரி அவர் பேசினது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. நம்ம ஊர் மீடியாக்கள் வழக்கம் போல் ரொம்ப அமைதியாக இருக்காங்க. ஆனால் நேஷனல் மீடியாக்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது குறித்து டிபேட்ஸ் நடத்திக்கிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது போன்ற ஆ ராசா அவர்களுடைய பேச்சு, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய சனாதனத்துக்கு எதிரான பேச்சு, இதெல்லாம் யாரை பாதிக்கும் தெரியுமா? காங்கிரஸ் கட்சியை மிக கடுமையாக பாதிக்கும். ஆல்ரெடி இந்தியா டிவியுடைய சர்வே முடிவில் முப்பத்தி ஏழு தொகுதிகளை தான் காங்கிரஸ் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. காங்கிரஸ் ஒரு நேஷனல் பார்ட்டி, ஆனால் முப்பத்தி ஏழு தொகுதிகளை ஜெயிக்கிறது தான் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சர்வே முடிவு வந்திருக்கு. திமுக திமுகவுடைய முக்கியமான தலைவர்கள் இதே மாதிரி தொடர்ந்து சனாதன தர்மத்துக்கு எதிராகவும், இது மாதிரி ஹிந்து மதத்துக்கு எதிராகவும், ஹிந்து கடவுள்கள் ஜெய் ஸ்ரீராம் எதிராகவும் பேசிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா முப்பத்தி ஏழு கிடையாது, இருபத்தி ஏழு பதினேழு இப்படி குறையிறது கூட வாய்ப்பு இருக்கு. அப்ப திமுக இப்படி பேசி பேசி காங்கிரஸ் கட்சியுடைய வெற்றி வாய்ப்பை நார்த் ரீஜியன்ல மிகப்பெரிய அளவில் குறைக்குது அப்படிங்கிறதான் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நிறைய பேர் அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. எதுக்காக இந்த எலெக்ஷன் டயத்தில் இப்படியெல்லாம் பேசிக்கிருக்காங்க திமுகவினர் அப்படின்னு காங்கிரஸ் கட்சியினரே பேசுறதை நம்ம கேள்விப்பட முடியுது. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கும்போது லாலு பிரசாத் யாதவ் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் பிரைம் மினிஸ்டர் modi அவர்களை நான் வந்து நேற்றே சொல்லியிருந்தேன், குடும்பமே இல்லை அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. இதன் பிறகு பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுக்கு பல பேர் தங்களுடைய ஆதரவை வந்து தெரிவிக்கிறாங்க. நாங்கள் modi யுடைய குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் பதிவுகள் போடுறது, வீட்டுக்கு வாசல்ல ஒரு நோட்டீஸில் modi கா பரிவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுறது, இதெல்லாம் நிறையா நம்ம பார்க்க முடியுது. அப்போ இது நிச்சயமாக தேர்தலில் வந்து எதிரொலிக்கும். ஏன்னா பிரைம் மினிஸ்டர் எல்லா மேடைகள்லையும் பேச ஆரம்பிச்சிருக்காரு. என்னைய குடும்பம் இல்லை, எனக்கு குடும்பம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க, பொதுமக்கள் தான் என்னுடைய குடும்பம் அப்படின்னு எல்லா மேடைகளையும் பிரைம் மினிஸ்டர் பேச ஆரம்பிச்சிருக்காரு. அதற்கு பொதுமக்கள் மத்தியிலிருந்து நல்ல வரவேற்பையும் பார்க்க முடியுது. ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியுடைய லாலு பிரசாத் யாதவ் பேசினதுடைய எதிரொலி இது. ராஷ்டிரிய ஜனதா தளமும் INDI கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான். அப்போ காங்கிரஸ் கட்சி ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை ஜெயிக்கணும் அப்படின்னா முதல்ல அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்த திமுக, ராஷ்டிரிய ஜனதா தளம் இதெல்லாம் கலட்டி விட்டா டெஃபினட்டாக ஒரு ஐம்பது தொகுதிகளுக்கு மேலே காங்கிரஸ்னால ஜெயிக்க முடியும். ஆனால் இவங்களோட தொடர்ந்து கூட்டணி வச்சுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா இது போன்ற பேச்சுக்கள் காரணமாக முப்பத்தி ஏழு இருபத்தி ஏழாக குறையும், அடுத்து இருபத்தி ஏழு பதினேழாக குறையும் அப்படிங்கிறதான் நிறைய பேருடைய கருத்தாக இருக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, ஜெய் ஹிந்த்.